அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நவாம்சத்தில் கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு டாபிக். இந்த நவாம்சத்தில் வந்து நவாம்ச லக்கணத்திற்கு வந்து கிரகங்கள் எப்படி இருந்தால் நீங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்து நிமிஷ பேச்சு. இப்படிய நம்மளுடைய நவாம்ச லக்கணம்னு ஒன்று இருக்கும். அந்த நவாம்ச லக்கணத்திற்கு ஏழில் சனி இருக்க மனைவியை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா நவாம்ச லக்கணத்திற்கு ஏழில் சனி இருக்க மனைவியை எதிர்த்து நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி அந்த அம்மாவை வந்து என்ன சொல்லலான்னா வந்து நீங்கள் ஜெயிக்கணும், ஒரு தர்க்கம் வந்துருச்சு, அந்த அம்மா உங்களுக்கு அடிபணிய மாட்டேக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மனைவியிடம் மேற்க வார்த்து பேசணும், கிழக்கு வார்த்தை பேசவே கூடாது, அந்த அம்மா ஜெயிச்சிடும். அதனால் நவாம்சத்தில் வந்து நவாம்ச லக்கணத்திற்கு சனி ஏழில் இருந்தால் மனைவிதான் அந்த வீட்டின் ராட்சசி. என்ன ராட்சசி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ராட்சசி என்று சொன்னால் திறமையானவர்கள் என்று அர்த்தம். ஏதாவது அனுபவம் இருக்கான்னு கேட்பீங்க, உள்ள அனுபவத்தை தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. அவ அப்போ நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா, நவாம்ச லக்கணத்திற்கு ஏழில் சனி இருக்க பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மனைவியிடம் ரொம்ப கவனமாக இருக்கும். அந்த கவனமாக இருந்தீங்கன்னா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா உங்களை வந்து என்ன சொன்னா வந்து கொஞ்சம் பதம் பார்த்து விடுவார்கள். அதெல்லாம் உண்மைதான். அதற்கடுத்து நவாம்ச லக்கணாதிபதி இருக்கார் இல்லையா? நவாம்ச லக்கணாதிபதி நவாம்ச லக்கணாதிபதி ஒருத்தருக்கு வந்து மிதுன லக்கணம், நவாம்சத்தில் மிதுன லக்கணம். அந்த மிதுன லக்கணத்திற்கு லக்கணாதிபதி யார்? புதன். அவர் நீசமாகிறார். நவாம்ச லக்கணாதிபதி நவாம்ச லக்கணாதிபதி நவாம்சத்தின் பத்தாம் இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீசமாகக்கூடாது. இப்போ ஒருத்தர் வந்து மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்திற்கு வந்து புதன் தான் லக்கணாதிபதி. அவர் அந்த பத்தாம் இடம் என்பது எது? மீனம். மீனத்தில் போய் நீசம் ஆகக்கூடாது. ரெண்டாவது, பத்து கூடையவன் வந்து நவாம்ச லக்கணத்திலே வந்து நீசமாகக்கூடாது. இப்படி இருந்தால் இவர்களை திருமணம் செய்யக்கூடாது. நவாம்ச லக்கணாதிபதி நவாம்சத்தின் பத்தில் போய் நீசம் நீசம் ஆகக்கூடாது. பத்துக்குடையவன் வந்து லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீசம் ஆகக்கூடாது. இப்படி இருந்தால் இவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இப்படி உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க.
இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் ஒரு ஒரு ஜோதிடத்தில் வந்து புரிந்துணர்தல் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த புரிந்துணர்தல புணர் புரிந்து உணர்தலை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால், இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் குறித்து வச்சுக்கிட்டீங்கன்னா, யாராவது ஒருவர் வந்து நம்மகிட்ட வந்து புலம்புவாங்க. நிறையா பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து குழப்பத்திலே நிறைய பேர் இருக்கான். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஜோதிடம் என்பது ஒரு பகுதியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. நாம் தேடிட்டே இருக்கோம். நீங்கள் தேடிட்டே இருந்தாலும் எங்கே போனாலும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஒரு கட்டுக்குள்ளே அது வந்துருச்சு, அது ஒரு அது கரெக்டாகவே இருக்குது, அது கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுது. நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா தொழில் நல்லா ஓடணும். தொழில் நல்லா ஓடணும்னா தசாம்சம்னு ஒன்று இருக்கும், டி டென். இப்போ நான் என்ன வரைக்கும் பேசுனது டி நைன். அப்போ டி டென்னில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கான்னு பாருங்கள். டி டென்னில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருக்குதா? இருந்தால் அதற்கு அந்த கிரகத்தை வந்து நித்தம் வழிபடுங்க. அந்த கிரகத்திற்குண்டான உணவை டெய்லி சாப்பிடுங்க. தொழில் நல்லா ஓடும். தொழில் நல்லா ஓடும். எப்போ வந்து உங்களுக்கு பத்தாம் பாவம் வந்து நன்றாக ஓட ஆரம்பிச்சிருச்சோ, பத்துக்கு சப்போர்ட் யார்? ரெண்டு ஆறு. கண்டிப்பாக உங்களுடைய உடலில் ஒரு பீடை கண்டிப்பாக அண்டும். அதை நீங்கள் மாற்ற முடியாது. நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாகனத்தில் போகிறீங்க. பன்னெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயனத்தில் வந்து நல்லா தெம்பாக இருக்கீங்க. ஆனால் எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு மண்டை குடைச்சல் இருக்கத்தான் செய்யும். அப்போ ரெண்டும் பத்தும் நன்மை செய்யும், ஆறு துன்பப்படுத்தும். நாலும் பனிரெண்டும் நன்மையானது, எட்டு கொடுமையானது, விபத்தை கொடுத்துரும். அவன் உன்னை கொடுத்து உன்னை கஷ்டப்படுத்தத்தான் செய்வான். அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன செய்ய ஏற்றுத்தான் ஆகணும். அப்போ நவாம்சத்தில் தசாம்சத்தில் வந்து தசாம்ச லக்கணத்திற்கு பத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ அதுதான் உங்களுக்கு என்ன சொன்னான்னா வலிமையாக சோறு போடும். அங்கே எம்டி கட்டமாக இருந்ததுன்னு வைங்க, நீங்கள் என்ன சொன்ன ஏதாவது ஒரு கிரகம் வலிமையாக பார்க்கிறதா என்று பாருங்கள். அந்த கிரகத்தினுடைய உணவை வந்து டெய்லி மத்தியானம் டிஃபனாக கொண்டு போய் சாப்பிடுங்க. இது தொழில் பார்க்குறவங்களுக்கு. மற்றவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, என்ன செய்வதுன்னா அந்த அந்த மாதிரி உணவை சாப்பிடுங்க, உங்களுடைய அலுவலகத்தில் வந்து பிரச்சனை வராது. நீங்கள் தான் ஜெ ஜெய்ஜாண்டிக்கா கிங் கணக்காக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து நல்லா தொழிலை பார்த்து கொடுத்தீங்கன்னா என்ன சொன்னால் கொஞ்சம் வந்து கையூட்டெல்லாம் வரும், வாங்கிக்கோங்க. ஆனால் ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய நோய்க்கு வந்து நீங்கள் செலவழித்து தான் ஆகணும். அதெல்லாம் வந்து ஒன்றும் மாற்றலாம் முடியாது.
அப்போ தசாம்சத்தில் உள்ள கிரகத்தினை வந்து நீங்கள் டெய்லி வழிபடணும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ ஒருத்தருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து சனி பயணிக்கின்ற காலம், ஜென்ம நட்சத்திரத்தில் சனி பயணிக்கின்ற காலம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து என்ன, ஜென்மத்தில் என்ன இருக்கும்? சந்திரன் இருப்பார். அப்போ ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து ஜ சனி பயணிக்கும் காலம் பெண்களின் தொடர்பு வரும். ஆண்களாக இருந்தால் பெண்களின் தொடர்பு வரும். பெண்களாக இருந்தால் ஆண்களின் தொடர்பு வரும். கவனம். ஏன்னா இதெல்லாம் கோடிட்டு காட்டிட்டோம்னா ரொம்ப நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து கவனமாக இருந்து கொள்வீர்கள் என்பது தான். அப்போ அந்த கவனமாக இருந்து கொள்வீர்கள் என்பதற்கு வந்து இது ஒரு உதா இதை தவறாக யாரும் எடுத்துக்கிடாதீங்க. என்ன காரணம்னா வந்து எல்லாருமே வந்து சில அறிவு ஜீவிகள் இருக்காங்க. இந்த அறிவு ஜீவிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ரொம்ப தான் தான் பிரில்லியன்ட் அப்படின்ட்டு என்ன சாதிச்சிருக்கியாப்பா அப்படின்னா ஒன்றுமே சாதிச்சிருக்க மாட்டான். ஆனால் நீ சாதித்து விட்டு நிறையா பேசலாம். இப்போ நான்லாம் வந்து ரப்பன் டப்பாக நல்லா பேசுகிறேன்னா நான் சாதிச்சிருக்கேன். இன்னும் நான் சாதித்து வந்து என்ன சொன்னேன், எல்லாத்தையும் சாதிச்சிருக்கேன். அந்த சாதிப்பு என்பதை வந்து வெளியே சொன்னால் பெருமைம்மா. என்னுடைய என்னுடைய வளர்ச்சியையும் புகழையும் நான் தான் சொல்ல முடியும். எவனாச்சும் எடுத்து சொல்ல மாட்டான். காரணம் வந்து அவனுக்கு காழ்ப்புணர்ச்சி. ஒருவன் காழ்ப்புணர்ச்சி படவே கூடாது. ஒருத்தன் நல்லா இருக்கானா thank you, வாழ்க வளமுடன்ட்டு போயிட்டே இருக்கணும். அந்த வாழ்க வளமுடன் நம்ம சொல்லும்போது நமக்கு பத்து வாழ்க வளமுடன் நமக்கு வரும். நீ எதை விதைக்கு விதைக்கிறாயோ நல்லதை விதை. ஒருத்தரை பார்த்து வந்து சந்தோஷப்படு. ஒருத்தரை பார்த்து வந்து என்ன சொல்றானே, இவரை மாதிரி நாம் வளர்ச்சியாக வேண்டும் என்று ஆசைப்படு. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது கிடைக்கும். ஒருத்தரை வீழ்த்த வேண்டும், அவருடைய குறைகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று எவன் ஒருவன் வந்து செயல்படுகிறானோ அங்கே உங்களுக்கு ராகு கேது தான் ஒரு ஆப்பு வச்சுருக்கான். நான் அந்த டாப்பிக்கை நான் நிறையா பேசணும். ராகு கேதுகளை பற்றி பேசுகிறேன்னா வந்து என்ன சொன்னான்னு நீங்களாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ரொம்ப வந்து என்ன சொன்ன மைண்ட் விட்டு ஜோதிடர் ஜோதிடர் ஆயிடுவீங்க. அப்போ வந்து ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லுவான்னா, உயிரை கொடுக்கணுமா பொருளை கொடுக்கணுமா? உயிர்னா என்னது? உயிர்னா உன்னுடைய அன்பு, உயிர்னா உன்னுடைய அன்பு, உயிர்னா உன்னுடைய பாசம். பொருளை கொடுக்கணுமா? நம்மளுடைய பொருளாதாரத்தை இழக்கணுமா? இதற்கு ராகு கேதுகள் தான் பதில் சொல்லும். அந்த டாப்பிக்கை வந்து இன்னொரு நாளைக்கு பேசுவோம். இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த ஜென்ம நட்சத்திரத்தில் சனி பயணிக்கின்ற காலம் வந்து பெண்களுடைய தொடர்பு வரும்.
அப்போ கவனமாக இருக்கணும். ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து பெண்களுக்கு வந்து என்ன சொ- அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி பயணிக்கின்ற காரணம், ஏன்னா சந்திரனும் சனியும் ஒன்று சேர்ந்துருக்கா சேர்ந்து சேர்ந்துடுறாங்க இல்லையா? சேர்ந்து எத்தனை எவ்வளோ நாள் இருப்பாங்க? ரெண்டரை வருஷம் ஒரு கட்டத்துக்குள்ளே இருப்பாங்க. அப்போ சந்திரன் இருக்கின்ற கட்டத்துக்குள் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த இந்த கதை ரெண்டு கதாநாயகர்களும் என்ன சொல்கிறான்னா வந்து புணர்ச்சி தோஷத்துக்கு அதிபதியாக இருக்கின்றவர்கள் இருக்கும்போது அவர்களுடைய சேட்டைகளால் நமக்கு வந்து ஒரு இல்லீகல் கேண்டக்ட் வரும், ஏதோ ஒரு சபலனாலும் வரும், ஏதோ பிரச்சனை வரும். அதிலிருந்து தப்பித்து கொள்ளுங்கள். இதற்கு என்னையா தீர்வு அப்படின்னு கேட்பீங்க. சிறு குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறதோடு நிறுத்திக்கிடுங்க. கன்னத்தில் கன்னத்தில் தொட்டுற தொட்டுட்டீங்கன்னா அவன் போக்சோ சட்டத்தில் போட்டுருவான். ஏன்னா நீ காலம் வந்து என்ன சொன்னால் குழந்தைகளிடம் கூட வந்து என்ன சொல்கிறான்னா வெளி உலகத்து குழந்தைகளிடம் நாம் அன்பாக பேசுவது கூட வந்து ஒரு பயமாக இருக்கிறது. காரணம் என்ன சொல்கிறான்னா வந்து கால சூழ்நிலை இப்படி இருக்கிறது. அதனால் இந்த மாதிரி ஒரு அமைப்புடைய ஒரு ஜோதிடம் இருக்கிறது. இதில் வந்து என்ன சார் நாலு விஷயம் சொல்லியிருக்கேன். நவாம்சத்தில் வந்து ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன், தசாம்சத்தில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், ஜென்மத்தில் வந்து ஜனி பய சனி பயணிக்கின்ற காலம் என்ன நடக்கும் என்பதை சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இதெல்லாம் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். தெரிந்து வைத்து கொண்டு என்ன சொல்கிறான்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி சின்ன சின்ன சம்பவங்கள் வந்து உங்களுடைய ஜோதிடம் பார்க்கிறவர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இது ஒரு உங்களுக்கு பயனளிக்கும் விதமான ஒரு டிப்ஸ் கணக்காக இருக்கும். இது ஒரு ஜோதிட ரகசியம்தான். இந்த ஜோதிட ரகசியத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக தொழிலில் வந்து ஒரு வலிமையான முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்குங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கேள்வி எல்லாரும் மனதிலே உண்டு, எனக்கு வாழ்நாள் ஃபுல்லாக நன்மை செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னு ஒரு மனுஷன் வந்து என்ன சொல்கிறான்னா கேட்பான். நான் கேட்பேன் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு லக்கணத்துக்கு வேணுமா, ராசிக்கு வேணுமா, இல்லை வந்து என்ன சொல்கிறேன்னா சூரியனுக்கு வேணுமா, லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு வேணுமா அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதை இன்னொரு நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.